ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் நம்மை சந்திக்கும்படியாக கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். அவருடைய மேலான கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, சங்கீதங்களின் புஸ்தகம் எழுபத்தி ரெண்டாவது சங்கீதம் நாலாவது வசனம். ஜனத்தில் சிறுமைப்படுகிறவர்களை அவர் நியாயம் விசாரித்து ஏழையின் பிள்ளைகளை ரட்சித்து இடுக்கண் செய்கிறவனை நொறுக்குவார். ஜனங்களின் ஜனத்தினுடைய ஏழையினுடைய அல்லேலூயா பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் சிறுமைப்படுகிறவர்களுக்கு அவர் நியாயத்தை கொண்டு வந்து கொடுத்து ஏழை பிள்ளைகளை அவர் ரட்சித்து இடுக்கண் செய்கிறவர்களை நொறுக்குகிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். இன்றைக்கு பிரியமானவர்களே, தேவ சமூகத்துக்குள்ள தேவ ஜனமாக இருந்து நியாயம் கிடைக்காமல் இருக்கிறீங்களா? கர்த்தர் நீதி உள்ள நியாயாதிபதி, அவர் நியாயம் விசாரிக்கிறவர். உங்களுக்கு நீதியை, நியாயத்தை, ஜெயமுள்ள நியாயத்தை, நீதியை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க இயேசு போதுமானவராக இருக்கிறார். ஃபஸ்ட்டு பல விதத்தில் போராடிக்கிட்டு இருக்கிறேன். ம் என் பிள்ளைகள் நிமித்தம், என் பிள்ளைகள் வாழ்க்கையில் ஒரு நிம்மதி இல்லை, என் வாழ்க்கையில் நிம்மதி இல்லை, நியாயம் இல்லை. நானும் என் பிள்ளையும் என் கணவனும் என் குடும்பமும் ஒன்றா தான் இருந்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் எங்களுக்கு விரோதமாக இடுக்கண் நிறைய இருக்கிறது, இடுக்கண் செய்கிறவர்கள் நிறைய இருக்கிறார்கள். ஆண்டவர் சொல்கிறாரு, உன் குடும்பத்தை மாத்திரமல்ல, உன் பிள்ளையை மாத்திரமல்ல, என் அன்பு தேவ பிள்ளையே, உங்களுக்கு நியாயத்தையும் ரட்சிப்பையும் உண்டாக்கி உங்களுடைய எதிராளி இடுக்கண் செய்கிறாங்க இல்லையா, அவங்களை நான் நொறுக்குவேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. பயப்படாதே. எவ்வளோ நாள் இடுக்கண் செய்ய முடியும்? எவ்வளோ நாள் உங்களுக்கு தொந்தரவு கொடுக்க முடியும்? எவ்வளோ நாள் பிரச்சனைகளை கொண்டு வர முடியும்? எவ்வளோ நாள் அநீதியை உங்கள் மேல் செலுத்த முடியும்? எவ்வளோ நாள் உங்கள் மேல் பாவம் பழியை சுமக்க முடியும், சுமத்த முடியும்? கர்த்தர் சொல்கிறார், முடிவு வந்துருச்சு. உங்களுக்கு இடுக்கண் செய்கிற எவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களை நான் நொறுக்குவேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, தேவ சமூகத்துக்குள்ளாக சந்தோஷமாக இருங்க. இடுக்கண் செய்கிறவன் இனி பூமியில் இருப்பது இல்லை. அவனை கர்த்தர் துளைத்து போடுவார், நொறுக்கி அவனை அழித்து போட அவர் சித்தமாக இருக்கிறார். பிரியமானவர்களே, தெய்வ சமூகத்துக்குள்ளாக நீதியை கர்த்தர் உங்களுக்கு கொண்டு வருகிறார், ரட்சிப்பை உங்களுக்கு கொண்டு வருகிறார், உங்களை பாதுகாக்க போகிறார், உங்களுக்கு விரோதமாய் இடுக்கண் செய்கிறவன் நொறுக்க போகிறார். ஹாப்பியாக இருங்க. ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய ஜனத்தின் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நிலைமையை கர்த்தர் அறிந்து நீர் எங்களோடு கூட பேசினதற்காக, எங்கள் நிலைமைகளை கர்த்தர் அறிந்து எங்களோடு கூட பேசினதற்காக ஸ்தோத்திரம். நீதி உள்ள நியாயாதிபதி, நீதி ஆண்டவரே எங்களுக்கு கொண்டு வர முடியாது, நியாயத்தை கொண்டு வர முடியாது செபிக்கிறோம். எங்கள் பிள்ளைகளை ரட்சித்துக் கொள்ள முடியாது செபிக்கிறோம். எங்களுக்கு விரோதமாக இடுக்கண் செய்கிறவர்களை நொறுக்கி போடும்படியாக செபிக்கிறோம். தேவ வல்லமை தேவ அபிஷேகம் கூட இருக்கட்டும்.
இந்த நாளிலே பிறந்த நாள் திருமண கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே வாழ்த்தி நான் ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும். ஒரு ஊழியர்களுக்காக, சபைகளுக்கு, சபை மக்களுக்காக ஜெபிக்கிறோம். ஊழியர்களுக்கு விரோதமாக ஆண்டவரே, சபைக்கு விரோதமாக, சபை மக்களுக்கு விரோதமாக இடுக்கண் செய்கிற யாவரையும் கர்த்தர் நொறுக்கி போடும்படியாக ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம், நன்றி செலுத்து. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன் சொன்ன நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.